siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி யோசிக்கிறாங்க, விஜயா அத்தை இப்படி அண்ணாமலை அங்கிள் சொல்கிறதெல்லாம் கேட்டு மனசு மாறிலாம் கண்டிப்பாக வாபஸ் வாங்கியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா மீனா குடும்பம் இப்போ கூட வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ கோவமாக இருக்கிறவங்க சத்யாவை எப்படி வந்து எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லி அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியிருக்காங்க. ஒன்றுமே புரியல. நமக்கு இதை பற்றின உண்மையெல்லாம் தெரியணும்னா கண்டிப்பாக பார்வதி அத்தையோட வீட்டுக்கு போனாதான் முடியும் அப்படின்னு பார்வதி கிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சோன்னா கண்டிப்பாக உண்மையை சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா என்னன்னு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணி பார்வதியை எப்படியாவது ஏமாற்றி அவங்க வாயிலிருந்தே உண்மையை வர வைக்கணும். விஜய் ஆண்டி மனசு மாற காரணம் என்ன, அப்படி அவங்களுக்கு என்ன பெரிய லாபம் கிடைக்கும் இந்த வாபஸ் வாங்கினதன் மூலமாக அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே பார்வதியை பார்க்கறதுக்காக ரோஹிணி போகிறாங்க. ரோஹிணியை பார்த்த பார்வதியும் என்ன ரோஹிணி என்ன பார்க்க வந்திருக்கேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, உங்களால் தான் எனக்கு மனோஜ் கூட கல்யாணம் ஆச்சு, நானும் இப்போ அந்த வீட்டில் ஒரு நல்ல மருமகளாக இருக்கேன், விஜயாத்தை என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க, உங்களை நான் கவனிக்காமையே இருந்துட்டேன், ரொம்ப நாள் ஆச்சு, இந்த பக்கமாக ஒரு கிளைண்ட்டை பார்க்க வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு தான் வந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ரோஹிணி, உனக்கு காஃபி ஜூஸ் ஏதாவது கொண்டு வரட்டுமான்னு கேட்க, இல்லை முதல்ல நீங்கள் இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை ரோஹிணி, எனக்கு கை காலெல்லாம் ரொம்பவே வலியாக இருக்குன்னு சொல்ல, நான் இருக்கும்போது நீங்கள் கஷ்டப்படலாமா, நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு கை காலெல்லாம் அமுக்கி விட்டு உங்களுக்கு நல்லா வந்து தூக்கம் வர மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பார்வதிக்கு கை காலெல்லாம் அமுக்கி விட்டுக்கிட்டே இருக்கும்போது இங்கே வந்து அப்படியே ரோஹிணி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. விஜயாத்தை இப்படி மனசு மாறி வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைக்கவும் இல்லை, அந்த சத்யா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே பார்வதியும் சிரிச்சுக்கிட்டே நம்ம விஜயாவாவது மனசு மாறுறதாவது, வக்கீல் கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கின இங்கே விஜயாவும் வேற வழியே இல்லாமல் சத்யா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டா அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாங்க. உடனே ரோஹிணியும் என்ன சொல்கிறீங்க, வக்கீல்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கினாங்களா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஆமாம் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்லும்போது தான் இங்கே பார்வதி யோசிக்கிறாங்க, வீட்டில் யாருக்கும் இந்த விஷயம் தெரியவே கூடாதுன்னு இங்கே வேற விஜயா யோசிச்சுட்டு இருந்தா, என்கிட்டயே சொல்லிட்டு இருந்தா, நான் வேற ரோஹிணி கிட்ட இந்த உண்மையை சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி உடனே பார்வதி ரோஹிணி கிட்ட, ரோஹிணி நான் சொன்ன உண்மையை நீ யார்கிட்டயுமே சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், விஜயாத்த சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும் அப்படின்னு நினச்ச ரோஹிணி, அப்போ விஜயா வந்து இரண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்காங்க, அதனால தான் நாம் நினைக்காத அளவுக்கு இந்த வாபஸ் வாங்கியிருக்காங்க போல், ஆனால் அந்த பணம் எங்கே இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, ஆமாம் விஜயாத்தை இந்த யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா பணத்தை அப்போ அவங்களா வச்சுருக்காங்கன்னு கேட்க, வீட்டில் யாருக்கும் இது தெரியக்கூடாதுன்றதுக்காகனா வாங்கின பணத்தை என்கிட்டயே கொடுத்து வச்சிருக்காமா ரோஹிணி அப்படின்னு பார்வதி சொல்லிடுறாங்க.
பார்வதி கிட்ட இருந்து எல்லா உண்மையுமே இங்கே ரோஹிணி தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் விஜயா அத்தை பணத்தை வச்சுருந்தா கூட எப்படியாவது அந்த சிட்டி கேட்ட மாதிரியே அந்த பணத்தை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்துடலாம், யாருக்கும் தெரியாமல் பணத்தை எடுத்துடலாம். ஆனால் பார்வதி அத்தை வீட்டில் அந்த பணம் இருக்குது, எப்படி எடுக்கிறது? ஆனால் முயற்சி செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. பணத்தை யார்கிட்ட வாங்குறது, என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் தெரிஞ்சு போச்சே பணம் வந்து இங்கே தான் இருக்குன்னுட்டு. அப்புறம் நம்ம வேலையை நமக்கு வந்து செய்ய வேண்டியதான் அப்படின்னு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்ட ரோஹிணி பார்வதி வீட்டில் இருக்க பணத்தை எடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே பார்வதி மறுபடியும் ரோஹிணி கிட்ட, ரோஹிணி நான் உன்கிட்ட சொன்ன உண்மையை உன் அத்தைக்கிட்டேயோ உன் வீட்டில் மனோஜ்கிட்டேயோ மற்ற யார்கிட்டையுமே சொல்லிடாத, பெரிய பிரச்சனையாயிரும். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் இப்போ தான் விஜயா கோவத்தெல்லாம் விட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கா, அதனால பிரச்சனையாச்சுன்னா அண்ணாமலை அண்ணன் இங்கே விஜயாவை சும்மா விடவே மாட்டாங்க. ஏற்கனவே மனசு மாறி உண்மையாகவே வந்து அண்ணாமலை அண்ணனோட பேச்சை கேட்டு தான் விஜயா வந்து வாபஸ் வாங்கியிருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீ மட்டும் என்னை மாட்டி விட்டுறாதம்மா அப்படின்னு சொல்ல, உங்களை போய் நான் சொல்வேன்னா நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. தன்னுடைய பார்லருக்கு போன ரோஹிணி உடனே அவங்க ஃப்ரெண்டு வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி அங்கே வர வச்சு ரோஹிணி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நான் தான் சொன்னேனே வித்யா, எங்கள் அத்தை மனசு மாறி இப்படி மீனா குடும்பத்துக்கு மேலே வந்து பாசமாக வாபஸ்லாம் வாங்க மாட்டாங்கன்னுட்டு. அவங்க வக்கீல்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு தான் இங்கே வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. இது மீனாவுக்கும் முத்துவுக்கும் தெரியாது. இப்போதைக்கு விஜயாத்தை வக்கீல்கிட்ட வாங்கின பணமே மீனா முத்துவோட பணம் தான். அவங்க வக்கீல்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்களாம். அதுலேருந்து தான் மீனா விஜயாத்தை இப்போ பணம் வச்சுருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அத்தை சாதாரண ஆளே இல்லை, பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க போலயே, ஆனால் வீட்டில் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்காங்க பாரு, பணத்தை இப்போ எங்கே வச்சுருக்காங்களான்னு கேட்க, வீட்டில் இருந்தால் தான் அந்த பணத்தை நான் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சிட்டிக்கிட்டே கொடுத்துருவேனே, ஆனால் இந்த பணத்தை யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காகவும் இந்த விஷயம் வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காகவும் பார்வதி அவங்க வீட்டில் தான் வந்து பணத்தை வந்து வச்சுருக்காங்க, ஆனால் அதை எப்படி போய் எடுக்கிறதுன்னு தான் ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்ல, ரோஹிணி உன்னால் எல்லாமே முடியும் ரோஹிணி, நீ வந்து அந்த பணத்தை எடுத்துட்டேன்னா அதுக்கப்புறமா வெளியில் யார்கிட்டையும் கடன் வாங்கவும் வேண்டாம், மனோஜ்கிட்ட சிட்டிக்கிட்ட கொடுக்கறதுக்காக பொய் சொல்லி ஏமாற்றி ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கவும் வேண்டாம், புரியுதுலன்னு சொல்லும்போது அதுதான், ஆனால் எப்படி பணத்தை எடுக்கிறதுன்னு தெரியலையே, விஜயாத்தை இப்படி பணத்துக்கு ஆசைப்படுறவங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, என்கிட்ட தான் அப்பா கிட்ட பணத்தை வாங்கு உன் மாமா கிட்ட இருந்து பணத்தை வாங்குன்னு சொல்லி என்ன எனக்கு தான் பிரச்சனையை செய்கிறாங்கன்னு பார்த்தேன், ஆனால் யார் பணம் கொடுத்தாலும் இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க போல, இவங்களுக்கே வக்கீல்கிட்ட இருந்து தானே பணம் வந்திருக்கு, அந்த பணத்தை நான் எடுத்தால் தப்பே இல்லை, ஆனால் இந்த பணம் காணோன்னு அவங்களால வெளியில் சொல்ல முடியாது, எப்படியாவது இந்த பணத்தை எடுக்கணும் அப்படின்னு வித்யா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் சிட்டி ஆஃபீஸில் இருக்க தினேஷும் சிட்டியும் பேசிகிட்டு இருக்காங்க. தினேஷ் சிட்டிக்கிட்ட, அந்த ரோஹிணியை நீ சாதாரணமாக நம்பிராத, அவ சரியான ஆள், ஏன்னா என்னை ஏமாத்துறதுக்காக உன்னை ஏற்பாடு செஞ்ச மாதிரியே உன்னை ஏமாத்துறதுக்காக அந்த ரோஹிணி பணத்தை கொடுக்காம என்ன வேணாலும் செய்வா, அதனால் அவளை நம்பி நீ ஏமாந்து போயிடாத பார்த்துக்கோ, ஏற்கனவே நான் இப்படி ஒரு நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு காரணமே அந்த ரோஹிணி என்ற கல்யாணி தான் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, அவள் பேர் கல்யாணியா அப்படின்னு கேட்க, அந்த ரோஹிணியை பற்றின பல உண்மைகள் எனக்கு தெரியும், ஆதாரத்தோடு நான் நிரூபிப்பேன். ஆனால் அவகிட்ட இருந்து எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வாங்கி அதுக்கப்புறமா அவளை பற்றின உண்மையை வீட்டில் எல்லார்கிட்டையும் அவள் வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லி எனக்கு எப்படி ஒரு நிலமையில என்னை நிற்க வச்சாலோ அதே மாதிரி செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே தான் உன்னை ஏற்பாடு செஞ்சு என்னை ஏதாவது செய்யணும்னு பெரிய திட்டம் போட்டா இப்போயும் அவள் தான் வசமாக மாட்டிகிட்டு இருக்கா. உன்னை ஏமாத்துறதுக்குள்ளே மறுபடியும் ஃபோன் பண்ணி அந்த ரோஹிணி கிட்ட அடிக்கடி நீ பணத்தை கேட்டு ஃபோன் பண்ணாதான் பயத்தில் எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து கொடுப்பா. அந்த ரோஹிணி கிட்ட நிறைய பணம் இருக்குது. இப்போ தான் ரோஹிணியோட வீட்டுக்காரர் மனோஜ் வேற ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பிஸ்னஸ் டீலர்ஷிப் வாங்குறதுக்காகவே பெரிய ஃபங்க்ஷன்லாம் வச்சு நிறைய செலவு செஞ்சுருக்காங்க. ஆனால் எப்போ கேட்டாலும் என்கிட்ட பணம் இல்லைன்னு அந்த ரோஹிணி ஏமாற்றிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி நிறைய தப்புங்களை வீட்டில் மறைச்சிருக்காங்க போல். ரோஹிணி கிட்ட கண்டிப்பாக வந்து நம்ம பணத்தை வாங்கியே ஆகணும் அப்படின்னு தினேஷ் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த வந்து சிட்டியும் நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்படி வித்யா கூட பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த செ அந்த சமயம் சிட்டி வந்து ஃபோன் பண்ணுறாரு. ரோஹிணிக்கு ரொம்ப கோவம் வருது. எப்போ பார்த்தாலும் இந்த சிட்டி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தால் நான் என்ன செய்ய முடியும், பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து தரேன்னு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. எதுக்கு தான் ஃபோன் பண்ணுறாரோ தெரியல. அந்த முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் போக வைக்கலான்னு நினச்சேன். இன்னொரு பக்கம் மீனா குடும்பத்தை அவமானப்படுத்தலான்னு பார்த்தேன். ஆனால் நான் நினச்சது எதுவுமே நடக்காமல் ஆயிருச்சு. இதுக்கிடையில் இந்த தினேஷுக்காக மறுபடியும் ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. தினேஷ் என் வழிக்கு வரலனாலும் அவனால் பிரச்சனை மட்டும் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாகவே சிட்டி ஃபோன் பண்ணும்போது எடுத்து பேசுகிறாங்க. உடனே ரோஹிணியும், என்ன சிட்டி இதெல்லாம், இப்படி அடிக்கடி ஃபோன் பண்ண வேண்டாம், நானும் பார்லரில் வேலை பார்க்க வேண்டாமா, வீட்டில் இருக்கும்போதும் ஃபோன் பண்ணுறீங்க, இப்படி பார்லரில் வேலை பார்க்கும்போதும் ஃபோன் பண்ணால் யாராவது பார்த்துட்டா என்ன என்ன நினைப்பாங்க, அதுவும் மனோஜுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் அவ்வளவுதான்னு சொல்ல, உங்களுக்கு உதவி செய்ய போய் தினேஷை எத்தனை நாள் தான் இன்னும் என் ஆஃபீஸ்லேயே நான் வச்சுருக்க முடியும், நீங்கள் பணத்தை கொண்டு வந்து கொடுத்தா தானே அவரை நானும் எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன ரோஹிணி, நீங்கள் என்ன ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா? பணத்தை கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. இப்படியே நீங்கள் செஞ்சிட்டு இருந்தா இந்த தினேஷ் இந்த நிலைமைக்கு ஆனதுக்கு காரணமே நீங்கள் தானே போலீஸ்கிட்ட சொல்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் எல்லார்கிட்டையுமே ஆதாரத்தோடு வந்து சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சிட்டி. இதை கேட்ட உடனே ரோஹிணி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. சிட்டி, நான் உங்களை நேரில் வந்தே பார்க்குறேன், இப்படி ஃபோன் போட்டெல்லாம் பேச வேண்டாம், நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஆனால் ரோஹிணி யோசிக்கிறாங்க, நாம் பெரிய தப்பு பண்ணிட்டோம், இந்த பிரச்சனை செய்யாமையும் இருந்திருக்கலாம், சிட்டிக்கு நம்ம முத்துவோட ஃபோனை கொண்டு போய் கொடுக்காமலும் இருந்திருக்கலாம். சத்யாவை இந்த பிரச்சனையில் வசமாக மாட்ட வச்சாச்சுன்னா மீனா முத்துவும் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க, தினேஷோட பிரச்சனையும் வராதுன்னு பார்த்தா இப்போ எனக்கு அதிகமான பிரச்சனைகள் வந்துருச்சு, என்ன செய்ய எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல. முதல்ல என் மேலே சிட்டி ரொம்ப கோவமாக இருக்காரு, அவர் ஆஃபீஸில் போய் பார்க்கணும், சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு வித்யாவையும் கூட்டிகிட்டு யாருக்குமே தெரியாமல் இங்கே வந்து ரோஹிணியும் வித்யாவும் இங்கே சிட்டியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அந்த சமயம் தன்னுடைய பூ வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு அந்த பக்கமாக வந்த மீனா இவங்க ரெண்டு பேரும் சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போகிறத பார்த்த உடனே வெளியில் நின்று மீனா யோசிக்கிறாங்க, பார்லர் அம்மா ரோஹிணி எதுக்காக இங்கே போகிறாங்கன்னு தெரியலையே, அவங்க பார்லருக்கு போய் வேலை செய்ய போகிறேன்னு கிளம்புனாங்க, சிட்டியோட ஆஃபீஸில் அப்படி என்ன பெருசாக வேலை இருக்கும், என்றைக்கும் சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போகக்கூடாதுன்னு வேற என் வீட்டுக்காரர் முத்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே போனதால் பெரிய பிரச்சனையான ஆயிருக்கு. ஆனால் இந்த ரோஹிணி என்ன செய்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சாகணும். உடனே இதை தன்னுடைய வீட்டுக்காரர் முத்துக்கிட்ட சொல்கிறதுக்காக மீனா வெளியில் நின்றுக்கிட்டே முத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே முத்துவும் சவாரி முடிச்சுட்டு ஷெட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்காரு. அந்த சமயம் என்ன மீனா வீட்டுக்கு வந்துட்டியா, நானும் சாப்பிட வீட்டுக்கு தான் மீனா வரேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க ஒரு முக்கியமான விஷயத்த பேசுறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன், கொஞ்சம் நான் சொல்கிற இடத்துக்கு கிளம்பி வரீங்களா? சிட்டியோட ஆஃபீஸ்க்கு வெளியில தாங்க நான் நிற்கிறேன். ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டும் சிட்டியோட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிருக்காங்க. என்ன ஏதுன்னு தெரியல, நான் தான் அங்கே போகக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, நீங்கள் கிளம்பி வரீங்களான்னு சொல்ல, பார்லம்மாவுக்கு அங்கே என்ன வேலை, வர மீனா வரேன், நீ கொஞ்சம் தள்ளி நில்லு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காக முத்துவும் அங்கே கிளம்பி போகிறாரு. மீனா ரோஹிணி கண்ணில் நம்ம படக்கூடாது, ரோஹிணி மறுபடியும் ஏதாவது பிரச்சனை செய்வாங்க, நான் எங்கே போகிறேன் வரேன்னு பார்க்கறதுக்காக பின்னாடியே வந்துட்டீங்களா மீனான்னுட்டு இங்கே விஜயாத்தக்கிட்ட என்னை பற்றி ஏதாவது சொல்லி கொடுத்து மறுபடியும் வீட்டில் பிரச்சனையை செஞ்சிடக்கூடாதுன்னு ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாங்க மீனாவும். இங்கே சிட்டி தன்னுடைய ஆஃபீஸில் இருக்கிற அந்த தினேஷ் இருக்கிற ரூமில் உட்காந்து தினேஷ் கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. தினேஷ் சிட்டிக்கிட்ட சொல்கிறாரு, நீ என்னை வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்கிற, இன்னும் எத்தனை நாள் தான் இந்த ரூம்லேயே நான் இருக்க வேண்டியதாக இருக்குமோ தெரியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு நாள் என்னை வெளியில் விட்டேன்னா சந்தோஷமாக எல்லா இடத்துலையும் போய் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் நான் இங்கேயே வந்துட மாட்டேனா அப்படின்னு கேட்க, உடனே சிட்டியும் ஏன் உன்னால தான் இப்போ அந்த ரோஹிணி கிட்ட இருந்து பணம் வாங்குறதா இருக்கும், உன்னை வச்சு அந்த ரோஹிணி கிட்ட நிறைய பணம் வாங்க வேற நான் பெரிய திட்டம்லாம் போட்டிருக்கேன், இப்போ நீ வெளியில் போய் யார் கண்ணிலையாவது பட்டு உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அந்த ரோஹிணியை ஏமாத்திட்டு இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன். உனக்காக தான் சிட்டி நான் வந்து அமைதியாக இருக்கேன், ஆனால் அந்த ரோஹிணி உன்னை வச்சு என்னை ஏதாவது செய்யணும்னு ஏற்பாடு செஞ்சால அதுக்காகவே அந்த ரோஹிணியை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே சிட்டி இருப்பாருன்னு சொல்லி அவரோட ஆஃபீஸ்க்கு போயிட்டு சிட்டி இல்லைன்னு பார்த்த உடனே ரோஹிணி, என்ன வித்யா இது, பணத்தை வேற கேட்டுட்ருக்கான் இந்த சிட்டி, எப்படியாவது சொல்லி கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு நாள் டைம் கேட்போன்னு பார்த்தா இங்கே சிட்டியும் இல்லையே, என்ன செய்யணும் ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வித்யாவும் சரி அதான் சிட்டி இல்லையே, நம்ம பேசாமல் கிளம்பி போவோம், எனக்கும் வேலை இருக்குது, உன் கூடயே உனக்கு உதவி செய்ய அங்கே இங்கேன்னு நானும் அலைஞ்சிட்ருக்கேன் ரோஹிணின்னு சொல்லும்போது உள்ள சிட்டியோட சத்தம் கேட்குது. அப்போ இந்த சிட்டி ரூமில் ரூமில் தான் இருப்பாரோ அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது அந்த ரூமில் இந்த தினேஷ் தானே இருக்கான் ரோஹிணி, அப்புறம் வேற யார் இருக்க போகிறா அப்படின்னு சொல்ல ரூமை திறந்து பார்ப்போம்னு பார்க்கும்போது அங்கே தினேஷ் நல்லா உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அங்கே சிட்டியும் தினேஷும் பேசிகிட்டு இருக்கிறத இங்கே வந்து ரோஹிணியும் வித்யாவும் பார்த்துடுறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் ரோஹிணி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வித்யா இது, இந்த தினேஷுக்கு எந்திரிக்கவே முடியாமல் இருக்கான், அவனை வந்து எப்படியாவது குணமாக்குறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் வேணும்னு இந்த சிட்டி என்கிட்ட பணம் கேட்டுட்டு இருந்தான். ஆனால் இந்த ரூமில் பாரு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இதுலேயே தெரியலையா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டு என்னை ஏமாத்துறதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க போல அப்படின்னு சொல்லி ரோஹிணி வந்து விஜய் வித்யா கிட்ட சொல்ல, உடனே வித்யா முதல்ல இங்கேருந்து கிளம்பு, இப்போ தெரிஞ்சு போச்சுல இந்த சிட்டியும் தினேஷும் சேர்ந்து தான் இப்படியெல்லாம்
திட்டம் போட்டிருக்காங்கன்னுட்டு. இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நாம் பார்த்தோம் இந்த உண்மையெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னு இங்கே வந்து ச இங்கே இந்த சிட்டிக்கு தெரிய வேண்டாம். இந்த சிட்டியை எப்படி என்ன செய்யணுமோ அதை செய்யலாம், முதல்ல கிளம்பு ரோஹிணி அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக சிட்டி இப்படி நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டானே அப்படின்னு நினச்சிக்கிட்டே ரோஹிணியும் வித்யாவும் உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் மீனா அங்கே நின்றுட்டு இருக்கிறதையோ மீனா இவங்களை பார்த்ததையோ அவங்களும் பார்க்காம வந்த கோவத்தில் அப்படியே கிளம்பிடுறாங்க. மீனா ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்காங்க. ரோஹிணியும் கிளம்பிட்டாங்க, வித்யாவும் கிளம்பிட்டாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்தது, எதுக்காக இவங்க வந்தாங்கன்னு புரியலையேன்னு சொல்லி ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கும்போது முத்துவும் அங்கே காரில் வந்துடுறாரு. மீனா கிட்ட கேட்குறாங்க, என்ன மீனா பார்லமா இன்னும் அந்த சிட்டி ஆஃபீஸில் தான் இருக்காங்களான்னு கேட்க, இல்லைங்க இப்போ தான் கிளம்பி போனாங்க, ஆனால் எதுக்காக வந்தாங்க என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலங்க அப்படின்னு சொல்லும்போது, இரு நானே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மேலே போகிறாரு. அங்கே போயிட்டு சிட்டி ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி அந்த பக்கமாக ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே சிட்டியும் இல்லை. என்னன்னு பார்க்கும்போது அந்த ரூமில் ரொம்ப சந்தோஷமாக தினேஷ் உட்காந்துட்ருக்காரு. தினேஷ் பாட்டு கேட்டுகிட்டே உட்காந்துட்ருக்காரு. இதை பார்த்த உடனே முத்து யோசிக்கிறாரு, இவனை எங்கேயோ பார்த்துருக்கோமே, இவன் எதுக்கு சிட்டியோட ஆஃபீஸில் இருக்கான் அப்படின்னு யோசிக்கும் போது முத்துவை பார்த்த அந்த தினேஷும், என்ன இந்த முத்து எதுக்காக இங்கே வந்தான்னு தெரியல, நம்மளை வேற பார்த்துட்டானே அப்படின்னு சொல்லி அங்கேருந்து எப்படியாவது ஓடிடணும், முத்து வந்து முத்துக்கிட்ட மாட்டினா வசமாக அவ்வளோதான் வெளுத்து வாங்கிடுவாரே அப்படின்னு சொல்லி அங்கேருந்து தப்பிக்க தப்பிக்க தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த சமயம் முத்து இங்கே தினேஷை வெளுத்து வாங்குறாரு. வெளுத்து வாங்குறது மட்டும் இல்லாமல், நீ இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க, உன்னை எதுக்கு சிட்டி வந்து இந்த ரூமில் வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கு என்ன, நீ எதுக்கு அதை கேட்குற அப்படின்னு பேசும்போதே ரெண்டு பேருக்கும் பெரிய பிரச்சனையாயிருது. முத்து ஏற்கனவே இந்த தினேஷ் மேலே ரொம்ப கோவமாக இருந்ததால் வெளுத்து வாங்குறாங்க. ஒன்னால தான் எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் இடையில பெரிய பெரிய பிரச்சனை வந்தது. அன்னைக்கு கோயிலில் நீ தானே எல்லாத்துக்கும் காரணம், நான் தான் அந்த லெட்டர் அனுப்புனது நான் தானே சொல்லி மனோஜ் கிட்ட சொல்லி வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு தெரியுமா? அப்போவே உன்னை தேடி கண்டுபிடிச்சி சும்மா விடக்கூடாதுன்னு நினச்சேன், இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டியா, அதுவும் சிட்டியோட ஆஃபீஸில் வேற இருந்திருக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தினேஷ் வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல், நீ முதல்ல வீட்டுக்கு வா, என்ன ஏதுன்னு உன்கிட்ட விசாரிக்க வேண்டியது நிறைய இருக்குது, உன்னை பார்க்க தான் அந்த ரோஹிணி வந்துட்டு போகிறாளா என்ன அப்படின்னு கேட்கும்போது அதுக்குடனே இங்கே தினேஷும், ஆமாம் ஆமாம் உங்கள் வீட்டில் உள்ள ரோஹிணி தானே என்னை பார்க்க தான் வந்துட்டு போகிறாங்க, அவங்கள பற்றின உண்மை உனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் உனக்கு என்ன நிறைய உண்மை அவங்கள பற்றி தெரியும், பார்லலம்மா ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்னு தெரியும், ஆனால் உன்னை தான் இங்கே பார்க்க வந்தாங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல, முதல்ல நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்கி, மீனா நீ சீக்கிரமாக வீட்டுக்கு வா, இவனை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது அப்படின்னு இங்கே வந்து தினேஷ் கிடச்சதுனால தினேஷையும் தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், என்னதான் உண்மை அந்த ரோஹிணி கிட்ட மறைஞ்சிருக்கு, என்னதான் மறைச்சிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கணுன்றதுக்காக தினேஷை வெளுத்து வாங்கி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரோஹிணி வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே பேரதிர்ச்சியாக இருக்காங்க. என்னது இது, ஏற்கனவே இந்த தினேஷையே என்னால் சமாளிக்க முடியல, இப்போ இந்த தினேஷும் சிட்டியும் சேர்ந்து பெரிய திட்டம் போட்டு என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கணும்னு இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த முறை நான் ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தாலும் மறுபடியும் மறுபடியும் பணம் கேட்டு எனக்கு பிரச்சனை செய்யணும் தான் நினப்பாங்க. இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சு, இந்த தினேஷையும் சும்மா விடக்கூடாது, இந்த சிட்டியவும் சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணியை பார்த்துட்டு விஜயாவும், என்னம்மா ரோஹிணி ரொம்பவே சோகமாக இருக்க, முகமே சரியில்லையேம்மா, ஏதாவது ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வரட்டுமாமா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அத்தை, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடுறாங்க. சரிம்மா, நீ நிறைய சம்பாதிக்கிற, நீ ரெஸ்ட் எடுத்தால் தான் அதிகமாக சம்பாதிக்க முடியும், நீ நிறைய வேலை பார்க்குறல, நான் வேணும்னா மீனா கிட்ட சொல்லி உனக்கு பிடிச்ச ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வர சொல்கிறேம்மா, நீ ரெஸ்ட் எடுமா ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுறாங்க. அந்த சமயம் இங்கே அண்ணாமலையும் விஜயா எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்ல, ஆமாங்க என்கிட்டயே எல்லா வேலையும் சொல்லுங்கள், வீட்டில் அந்த மீனா இருந்து வீட்டு வேலையை பார்ப்பான்னு பார்த்தா என்னவோ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி காலையிலேயே வெளியில் போயிடுறா, இப்போ வரைக்கும் வீட்டுக்கே வரல, என்ன தான் செய்கிறாளோ தெரியல, நூறோ இரநூறோ சம்பாதிக்கிறதுக்கு இவ்வளோ செஞ்சிட்ருக்கா தெரியுமா, இப்படி வெளியில் போய் பூவா பூ வியாபாரம் பார்க்குறத விட்டுட்டு வீட்டு வேலையை செஞ்சால் போதாதான் என்ன அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே மீனாவும் முத்துவும் தினேஷோட வீட்டுக்குள்ளே வராங்க. இதை பார்த்த அண்ணாமலையும், முத்து என்னாச்சு முத்து, இந்த ஆள் யாரு, எதுக்காக இப்படி வெளுத்து வாங்கி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர அப்படின்ற மாதிரி கேட்க, உடனே இங்கே வந்து விஜயாவும், இந்த முத்துவுக்கு வேற வேலையே இல்லை, வெளியில் போய் வேலைக்கு போனால் வேலையை மட்டும் செஞ்சுட்டு வரணும்னு தெரியாமல் இப்படி ஏதாவது பிரச்சனையவே கொண்டு வந்துட்டுருக்கான், இதுக்கு தான் சொன்னேன் இந்த முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க, இவங்களால தான் குடும்பத்தில் பெரிய பிரச்சனை வருதுன்னுட்டு. யார் என் பேச்சை கேட்குறது, எப்பயுமே மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ பாருங்க யாரோ ஒரு ஆளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான், அவனோட நிலைமையை பாருங்க எப்படி அந்த முத்து வெளுத்து வாங்கியிருக்கான்னுட்டு அப்படின்னு சொல்லி, டேய் முத்து உனக்கு வேறு வேலையே இல்லையா, எங்கே போனாலும் பிரச்சனை மட்டும்தான் செய்வியான்னு கேட்க, அது கூட நீ முத்துவும் நான் ஒன்றும் பிரச்சனை செய்யல, இந்த வீட்டில் இருக்க மற்ற எல்லாரும் ஒழுங்காக வேலைக்கு தான் போகிறாங்களான்னு உங்களுக்கு தெரியுமா என்ன, அதுவும் இந்த பார்லமாவை என்னமா நம்புறீங்க நீங்கள், அவங்க பேசுகிறதெல்லாம் உண்மைன்னு தானே நம்பிட்டு இருக்கீங்க, அவங்க செஞ்சதெல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரிய வந்தால் தான் தெரியும் அப்படின்னு சொல்ல, என்ன இந்த முத்து வந்த உடனே பார்லமான்னு என்னை பற்றி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு ரூமில் ரொம்ப கோவமாக இருந்த ரோஹிணியும் வெளியில் வர, முத்து மீனா கூட பிஏ தினேஷ் சிரிச்சுக்கிட்டே நிற்கிறத பார்த்துட்டு இங்கே ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியல. இப்போ தான் சிட்டியோட ஆஃபீஸில் இந்த தினேஷை பார்த்துட்டு வந்தோம், தினேஷ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சிட்டி கூட சேர்ந்து நம்மளை பணத்துக்காக ஏமாத்துறான்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கேன், அதுக்குள்ளே இந்த மீனாவும் முத்துவும் சிட்டி எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே இந்த தினேஷ் என்கிட்ட பணத்தை வாங்கணும் என்னை ஏமாத்தணும்னு நினச்சிட்டு இருக்கான், கண்டிப்பாக இன்னைக்கு என்னை பற்றின எல்லா உண்மையும் வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவான், இனி என்ன நடக்க போதோ தெரியல, நான் வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு மனோஜும் வீட்டுக்கு வராரு. ஸ்ருதியும் ரவியும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. முத்து ரொம்ப கோவமாக தினேஷ் கூட நிற்கிறத பார்த்துட்டு இங்கே ரவி, யார் முத்து இது, எதுக்காக நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு கேட்க, அதுக்கு மனோஜும், உனக்கு தெரியாதா ரவி, இப்போ தானே ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, இன்னொரு பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்காக இப்படியெல்லாம் அந்த முத்து செய்கிறான் போல, அம்மா சொன்ன மாதிரியே இந்த முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருந்தா இந்த வீட்டில் இருக்கிற நாமளாவது கொஞ்சம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்திருப்போம், இவனுக்கு வேற வேலையே இல்லை, படிக்காத முத்து இப்படி பிரச்சனையை மட்டும்தான் செய்வான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அண்ணாமலை, என்ன முத்து அமைதியாகவே நிற்கிற, வீட்டில் எல்லாரும் உன்னை என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, எதுக்காக இந்த ஆளை கூட்டிகிட்டு வந்த, இவர் யாருன்னு சொல்லுன்னு கேட்க, உடனே முத்து சொல்கிறாரு, மனோஜ் இவர் யாருன்னு உனக்கு தெரியலையா, ஏற்கனவே நான் தான் உனக்கு லெட்டர் அனுப்பி என்னென்னவோ அந்த லெட்டரில் எழுதி அனுப்பினேன்ட்டு கோயிலில் ஒரு ஆள் சொன்னார் அப்படின்னு சொன்னியே, கொஞ்சம் இவரை உத்துப்பாரு, அந்த ஆள் மாதிரியே தெரியலன்னு சொல்ல, ஆமாம் அவரை மாதிரி தான் இருக்குது, இவரை ஏற்கனவே பார்த்த உடனே நான் இங்கே கூட்டிகிட்டு வரணும் வெளுத்து வாங்கணும்னு நினச்சேன், எதுக்காக என் பேரை சொன்னேன் அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன், ஆனால் இன்னைக்கு வேற ஒரு விஷயத்துக்காக இந்த ஆள் என்கிட்ட வசமாக மாட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது உடனே மனோஜும் அப்படி என்ன முக்கியமான விஷயம்னு சொல்ல, உடனே முத்துவும் ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, என்ன பார்லலம்மா உண்மையை சொல்லிடட்டுமா? ஆமாம் பார்லருக்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு எதுக்காக நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டு வித்யாவும் சிட்டியோட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போனீங்க அப்படின்னு முத்து ரோஹிணியை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு உடனே ரோஹிணியும், நான் ஒன்றும் எனக்காக போகலை, வித்யாவுக்காக தான், வித்யாவுக்கு கொஞ்சம் பண தேவை இருந்தது, அதனால் சிட்டிக்கிட்ட பணம் கிடைக்கணும்னு சொல்ல அவளுக்கு துணையாக தான் போனேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறாங்க. உடனே இங்கே மீனாவும், ரோஹிணி நீங்கள் எங்கே போகிறீங்க வரீங்கன்னு மனோஜுக்கு தெரியுமா? வித்யாவுக்கு உதவி செய்ய நீங்கள் அங்கே போயிருந்தாலும் விஜய் ஆண்டி விஜய் அத்தை உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க, அத்தைக்கிட்ட சொல்லிட்டாவது போயிருக்கணும்ல, நீங்கள் போன ஆஃபீஸில் தான் இந்த தினேஷையும் நாங்கள் வந்து பார்த்தோம், அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றின எல்லா உண்மையவும் இந்த தினேஷ் சொல்லிட்டான், இவனை உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு கேட்க, எனக்கு யாருன்னா தெரியாது, முதல்ல நான் வேலை பார்த்துட்டு இருந்த ஆஃபீஸில் இவன் மூலமாக எனக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்தது, அதுக்கப்புறமா இவனை நான் பார்த்ததே இல்லை, இப்போலாம் நான் இவன்கிட்ட பேசுகிறதும் இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன ரோஹிணி நீங்கள் பொய்க்கு மேலே பொய் சொல்லி குடும்பத்தில் உள்ளவங்களை இப்படி ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களே, நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய் தான், ஏன் இந்த தினேஷ்க்கு அடிக்கடி நீங்கள் உங்களை பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு பணம் கொடுக்கலையா, அதுக்குண்டான ஆதாரம் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், என்ன மீனா நீ வெளியில் வேலைக்கு போயிருக்கேன்னு பார்த்தா இந்த ரோஹிணி எங்கே போகிறா வரான்னு அவ பின்னாடியே போய் உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறதா நினப்பில் இங்கே வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கியா? என் மருமக ரோஹிணியை பற்றி தேவையில்லாமல் பேசாத, அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவளுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியும், யாரோ ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து ரோஹிணி ஏதோ உண்மையை மறைச்சிருக்கான்னு தேவையில்லாமல் சொல்ல வைக்கிறியா என்ன? நீலாம் ரோஹிணியை பற்றி பேசவே கூடாது, புரியுதா அப்படின்னு மறுபடியும் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. அதுக்கு உடனே முத்துவும், நீங்கள் ரோஹிணியை நம்புங்க நம்பாமல் இருங்க, அதை பற்றி கவலை இல்லை, ஆனாலும் உண்மை என்னன்னு எங்கள் அப்பாவுக்காவது தெரியணும், இந்த மனோஜுக்காவது தெரியணும்ல அப்படின்னு சொல்ல, இங்கே முத்துவும் அங்கே தினேஷை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு ரோஹிணி முன்னாடியே. உடனே இங்கே தினேஷும், நான் உண்மையை சொல்லிடுறேன், இதுக்கு மேலேயும் என்னால் முடியாது, நான் இந்த முத்து கண்ணில் படவே கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் வசமாக மாட்டிக்கிட்டேன், ரோஹிணி நீ மட்டும் பணத்தை கொடுத்துருந்தா இந்த நிலமை உனக்கு வந்திருக்கவே வந்திருக்காது அப்படின்னு ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையவும் வீட்டில் எல்லார்கிட்டையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு தினேஷ். உங்கள் மருமக ரோஹிணி நிறைய படிச்சிருக்கா, ஆனால் அவள் பணக்காரி இல்லை, அவங்க அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு, பெரிய பணக்காரராக இருக்காருன்னு இந்த ரோஹிணி சொன்னது எல்லாமே உண் உண்மை கிடையாது, பொய் தான். மொத்தத்தில் இந்த ரோஹிணி தன்னுடைய பேரையே மாற்றிட்டா. இவ பேர் கல்யாணி. இவளுக்கு கல்யாணமாகி ஏற்கனவே ஒரு பையன் கூட இருக்கான். இவங்க அம்மா பக்கத்து ஊரில் தான் இருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் தெரியாமல் இந்த ரோஹிணி சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பிக்கிட்டு மனோஜை கல்யாணம் பண்ணி வச்சிங்க. வேணும்னா இப்போ வந்து ரோஹிணி சொன்னது உண்மைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உண்மையாகவே அவங்க அப்பா எங்கே இருக்காரு, அவர் மலேசியாவில் எந்த ஊரில் எந்த இடத்துல இருக்காருன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். உண்மையாகவே அவங்க அப்பா அங்கே வேலை செஞ்சாதானே அந்த இடத்தையும் ஊரையும் சொல்ல முடியும். இப்போ வேணால் கேட்டு பாருங்க, ரோஹிணி பதில் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்ல இங்கே அண்ணாமலையும் ஆமாம் எத்தனையோ முறை நம்ம கேட்டிருக்கோம், ரோஹிணி அவரோட அப்பா என்ன பிரச்சனையில் வந்து இருக்கார், எதனால் வந்து அவரால் ரோஹிணியை வந்து பார்க்க முடியல, எந்த ஊரில் என்ன வேலை செய்கிறாருன்னு நானும் எவ்வளவோ கேள்வி கேட்டிருக்கேன். ரோஹிணி எல்லாத்துக்குமே பதில் பேசாமல் சமாளிச்சிருக்காளே தவிர்த்து இப்போ வரைக்கும் ரோஹிணியோட சொந்தக்காரங்கன்னு யாரும் நம்ம வீட்டு பக்கம் கூட வந்ததில்லை, நம்மளை பார்த்து ஃபோனில் கூட பேசினது இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு அண்ணாமலை. உடனே மனோஜும் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையா, ஏற்கனவே என்னையே ஏமாத்தினவர் தானே, அப்படி இருக்கும்போது இப்போ அந்த முத்து உங்களை வெளுத்து வாங்கினதால பொய் சொல்லிட்டு இருக்கீங்களா ரோஹிணியை பற்றி? இதில் வேற ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, அவளுக்கு வேற ஒரு பையன் இருக்கிறதா சொல்கிறீங்க, என்னால் எப்படிங்க நம்ப முடியும்னு சொல்ல இங்கே பிஏ தினேஷும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது, நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இந்த ரோஹிணியை சும்மா விடக்கூடாதுன்றதுக்காக எப்பயுமே இந்த ஆதாரத்தை என்கிட்டயே வச்சுருந்தேன், பார்க்குறீங்களா அப்படின்னு ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமான ஃபோட்டோஸ், ரோஹிணியும் கிரிஷும் ஒன்றா இருந்த ஃபோட்டோன்னு எல்லாத்தையுமே காட்டும்போது தான் கிரிஷோட அம்மாவே ரோஹிணி தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிய வருது. ஆதாரத்தை பார்த்த விஜயா அவ்வளோ நேரம் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லா ஆதாரத்தையும் பார்த்துட்டு எதுவுமே பேச முடியாமல் ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே கண்ணெல்லாம் கலங்கின நிலமையில அவங்க வந்து ரொம்ப கோவத்தில் நிற்கிறாங்க. உடனே ஸ்ருதியும் மீனாவும் முத்துவும் எவ்வளோ பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க. இத்தனை நாள் விஜயா அத்தை ரோஹிணியை எவ்வளோ நம்பிட்டு இருந்தாங்க, ஆனால் அவங்க சொன்னது எல்லாமே பொய்யா, இதுவும் ஆதாரத்தோட நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியுதே ரோஹிணி சொன்னது பொய்ன்னுட்டு. என்ன ரோஹிணி நீங்கள் நிறையா படிச்சிருக்கீங்க, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு நான் பொய் சொல்லி மனோஜை கல்யாணம் பண்ணுவீங்க, ஏன் உண்மையை சொல்லியிருக்கலாம்ல? உங்களுக்கு ஒரு பையன் வேற இருக்கான், அதுவும் கிரிஷ் தான் உங்களோட பையன். கிரிஷ் எத்தனை தடவை இந்த வீட்டுக்கு வந்திருக்கான், யாரோ மாதிரிலாம் அவனை கண்டுக்காம இருந்தீங்க, இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியவே இல்லையா? இப்படி குடும்பத்தை நம்ப வச்சு ஏமாற்றி உங்களுக்கு இப்படி தான் கல்யாணம் செஞ்சுக்கணுமா? நீங்கள் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. மீனா தப்பே செய்யலை, அவங்க தம்பி செஞ்ச தப்புக்காக மீனா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு விஜயாத்தை எவ்வளோ பெரிய முடிவெடுத்தாங்க. அதனால் கோவப்பட்டுக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் கூட போய் இருந்தாங்க, வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு எல்லார் மேலேயும் அவ்வளோ கோவமாக இருந்தாங்க விஜயாத்தை. ஆனால் நீங்கள் செஞ்ச இந்த வேலைக்கு அவங்க என்ன பெரிய முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியல. தப்பு செஞ்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இத்தனை நாள் எங்கள் எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி ஸ்ருதி ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. இப்போ முத்து சொல்கிறாரு, ஏதோ என்னால் தான் இந்த வீட்டில் பிரச்சனை வருதுன்னு எப்போ பார்த்தாலும் என்னையும் மீனாவையும் திட்டிக்கிட்டே இருக்கீங்க. பிரச்சனை செய்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உண்மையை மறைச்சி குடும்பத்தை ஏமாத்துறது யாருன்னு இப்போவாது உங்கள் எல்லாருக்கும் புரிய வந்துருச்சா?
நானும் மீனாவும் எந்த தப்புமே செய்யலை, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ரோஹிணியோட எல்லா உண்மையும் தினேஷ் மூலமாகவே ஆதாரத்தோட வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெள்ள தெளிவாக புரிய வைக்கிறாரு. இங்கே ரோஹிணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இந்த முத்து இப்படி செய்வாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த சிட்டி தான் என்னை ஏமாற்றி பணம் வாங்குறான்னு பார்த்தேன். இப்படி இந்த தினேஷ் வீட்டுக்கு வந்து உண்மையை சொல்லுவான்னு நான் நினைக்கவே இல்லை. பேசாமல் இந்த தினேஷுக்கே கேட்ட மாதிரி பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பாடு பண்ணி செஞ்சுருந்தா கூட இவ்வளோ சீக்கிரம் நான் வசமாக மாட்டியிருக்கவே மாட்டேனே. நான் சிட்டிக்கிட்ட போய் இந்த தினேஷை ஏதாவது செய்யணும், எனக்கும் யாராலையும் பிரச்சனை வரக்கூடாது, இந்த வீட்டில் நான் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ இந்த வீட்டிலேயே நான் இருக்க முடியாது போலையேன்னு சொல்லி பதில் பேசாமல் தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இந்த ரோஹிணியை விட மீனா எவ்வளவோ பரவாயில்ல போல. வீட்டு வேலையவும் செஞ்சுக்கிட்டு வெளியில் தன்னால் முடிஞ்ச வேலையை செஞ்சு சம்பாதிக்கிறா. என்னை ஒரு நாளும் ஏமாத்துனதில்லை, என்னை அவமானப்படுத்துனதும் கிடையாது இந்த மீனா. ஆனால் இந்த ரோஹிணி பணக்காரின்னு சொல்லி என்னை நம்ப வச்சு மீனா முன்னாடி தலை குனிய வச்சுட்டா, அவமானப்படுத்திட்டாலே. இத்தனை நாள் இவ வந்து பணக்காரின்றதுனால தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின, தேவையானதெல்லாம் பாசமாக செஞ்சு கொடுத்தேன். இவ பார்லர் ஆரம்பிக்கிறதுக்காக வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றி இவளுக்கு பணம் ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தேன். ஆனால் இப்போ நான் எதுவுமே பதில் பேசாமல் நிற்க நிற்கிறதுக்கு காரணம் இவ தான். இந்த ரோஹிணியை சும்மா விடக்கூடாது, நம்ப வச்சு என்ன வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப மெதுவாக ரொம்ப கோவமாக போன விஜயா ரோஹிணியை பலார் பலார்னு வைக்கிறாங்க. என்ன நீ அமைதியாக எதுவுமே பேசாமல் இருந்தால் உன்னை நம்பிடுவேன்னு நினைக்கிறியா? இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சா நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாதுன்னு உனக்கு தெரியும். அப்புறம் எதுக்காக இவ்வளோ பெரிய பொய் சொல்லி குடும்பத்தையே ஏமாத்தின? இனியும் இந்த வீட்டில் உன்னை இருக்க விடுவேன்னு நினச்சியா? மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சேன். ஆனால் இனி நீ தான் வீட்டை விட்டு வெளியில் போ, இனி நீ தான் ரோஹிணி இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும். பணக்காரி தான் இல்லை பரவாயில்லன்னு பார்த்தேன். ஆனால் ஏற்கனவே கல்யாணமாகி உனக்கு ஒரு பையன் வேற இருக்கும்போது என் பையனையும் ஏமாத்திருக்க, நம்ப வச்சு என்னெல்லாம் பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாங்க. பலார் பலார்னு வைக்கிறாங்க அண்ணாமலை. உடனே விஜயாவை திட்டுறாரு. எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் விஜயா. பணத்துக்கு ஆசைப்பட்டு ரோஹிணியை பற்றி ஒழுங்கா விசாரிக்காம மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ இப்படி அழுது என்ன பிரயோஜனம் என்ன பிரயோஜனம் விஜயா? ஒரு பயனும் கிடையாது. இனி உன் பையனோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போனதுக்கு நீ தான் காரணம்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே பேச போகிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சது அவங்க உன்னை சும்மாவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்ல விஜயா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் ரோஹிணி, இன்னொரு பக்கம் விஜயா. என்ன செய்யனே தெரியாமல் மீனா முத்து முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்கிறாங்க.